வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய இந்த காணொலியில் ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். என்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தமிழர் பகுதியில் வந்து கணவன் மனைவி என அந்த தம்பதியினர் இருவருமே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அண்மை காலங்களாக தமிழர் பகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய அசம்பாவிதங்கள், அதாவது சொல்ல முடியாத எண்ணில் அடங்காத அசம்பாவிதங்கள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில தற்பொழுது இந்த ஒரு சம்பவமும் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதான்னு சொல்ல வேண்டும். இந்த ஒரு சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வவுனியா செட்டிகுளம் பகுதியில தான் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் இன்றைக்கு அதிகாலையில நடந்திருக்கிறதாகவும் போலீசார் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தம்பதியினருக்கு இருக்கக்கூடிய ஒரு மகன் வந்து செட்டிகுளம் பிரதான வீதியில ஒரு வர்த்தக நிலையம் ஒன்றை நடத்தி வருகின்றாராம். அந்த வர்த்தக நிலையத்துக்கு பின்னதாகவே ஒரு தங்குகின்ற இடம் மாதிரி தங்குமிடம் ஒன்று இருந்திருக்கின்றது. அந்த தங்குமிடத்துல தான் இந்த கணவன் மனைவி இருவருமே வசித்து வந்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையில நேற்றைய தினம் இரவு வழமை போலவே அந்த மகன் வந்து க வர்த்தக நிலையத்தை பூட்டிவிட்டு அருகில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு சென்ற வேளையில இவர்கள் இருவரும் அந்த பின்னுக்கு இருக்கக்கூடிய தங்குமிடத்துல வந்து இரவு நித்திரை கொள்வதற்காக சென்றிருக்கின்றார்கள். வழமை போலவே அடுத்த நாள் காலை, அதாவது இன்றைக்கு அவர் அவர்களுடைய மகனார் வந்து அந்த வர்த்தக நிலையத்தை திறப்பதற்காக வருகின்ற பொழுது அவர்களுடைய தாயும் தந்தையும் வெட்டு காயங்களுடன் இறந்திருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். அவர்கள் இருவருமே இரத்த வெள்ளத்தில் இருப்பதை பார்த்ததுமே இவருக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் உடனடியாக செட்டிகுளம் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அவர்களுமே விரைந்து வந்து அந்த இடத்தை பார்வையிட்ட பொழுது அந்த இறந்திருந்த அந்த இருவருக்கும் அருகில வந்து மூன்று கத்திகள் வந்து இரத்த கரையுடன் வந்து இருந்திருக்கின்றது. ஆகவே அவர்கள் இருவரும் அந்த கத்திகளால் வெட்டுப்பட்டு தான் இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இந்த சம்பவத்துல வந்து ஒரு ஐந்து பவுன் பெறுமதியான தங்க நகையும் வந்து காணாமல் போயிருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட சம்பவத்துல இறந்து போயிருக்கக்கூடிய அந்த இருவரும் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வவுனியா செட்டிகுளம் பகுதியை சேர்ந்த எழுபத்தி ரெண்டு வயதான பசுபதி வர்ணகுலசிங்கம் என்ற வயோதிபரும் அவரது மனைவியான அறுபத்தி எட்டு வயதான கனகலட்சுமி என்பவருமே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு சம்பவம் வந்து வவுனியா பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் போலீசார் இரண்டு கோணங்களாக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஒன்றில் இது வந்து திருட்டு சம்பவத்துல இந்த ஒரு கொலை சம்பவம் நேர்ந்ததா அல்லது வந்து தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த ஒரு கொலை சம்பவம் நடைபெற்றதா என்று சொல்லி இரண்டு கோணங்கள்ல விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இனிமேல் வருகின்ற விசாரணைகள்ல தான் தெரியும் உண்மையிலேயே ஒரு எழுபத்தி இரண்டு அறுபத்தி எட்டு வயதான முதியவர்களை வந்து எவ்வாறு மனம் வந்தது அவர்களுக்கு வெட்டி கொலை செய்வதற்கென்று தெரியவில்லை. அவர்கள் திருடுவதற்கு சென்றிருந்தாலும் கூட அவர்களை தடுப்பதற்கு கூட சக்தி இல்லாத இருவராக இருந்திருப்பார்கள். ஆனால் அவர்களை வந்து கொலை செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நிச்சயமாக இன்றைய காலகட்டங்களில் எல்லாருமே எவ்வளவுத்துக்கு அவதானமாக இருக்க வேண்டும், எவ்வளவு பேர் எங்களை சுற்றி எவ்வளவோ எவ்வளவோ எண்ணங்களுடன் இருக்கின்றார்கள் என்றது எதுவுமே தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே யாரையும் நம்பாதீர்கள், யாரையுமே நம்பி எதையுமே செய்யாதீர்கள். உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் ஒரு விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கின்றது பழைய பகுதியில். அதில் வந்து இருபது வயதான ஒரு இளைஞன் வந்து உயிரிழந்திருக்கின்றார். நிச்சயமாக தற்பொழுது மழைக்காலம் வேறு, நிறைய மரங்கள் வந்து விழக்கூடிய நிலைமைகள் இருக்கின்றது. மரங்கள் விழுந்துமே நிறைய இறப்புகள் அண்மையில வந்து பதிவாகி இருக்கின்றது. ஆகவே மழைக்காலங்களில் நீங்கள் வீதிகளில் செல்லுகின்ற பொழுது அவதானமாக செல்லுங்கள். நீங்கள் அவதானமாக செல்வது மட்டுமின்றி எதிரே வருகின்ற வாகனங்களையும் நீங்கள் பார்த்து செல்ல வேண்டும். அதன் பின்னராக உங்களுடைய உயிர் போனதன் பின்னராக அவர்களை குற்றம் சொல்லி எந்த ஒரு ப பலனுமே கிடையாது. ஆகவே உங்களினுடைய பாதுகாப்பை நீங்கள் தான் உறுதிப்படுத்த வேண்டும். இந்த ஒரு மழைக்காலங்களில் எந்த ஒரு பிரச்சனைகளையும் சென்று நீங்கள் மாட்டி மாட்டுப்படாமல் அவதானமாக செயல்படுங்கள் என்றதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.